ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த தொக்கு மட்டும் இருந்தால் போதுங்க, வேலைக்கு கிளம்புறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு இருந்தாலும் சரி, இட்லி தோசையிலேருந்து சாதம் வரையும் எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய இந்த கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யலாங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. அதுக்கும் முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்திருக்கேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரும். இல்லைன்னா சட்டுன்னு கருகிருங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வறுத்து செய்யும்போது உங்களுக்கு மணமும் சுவையும் சூப்பராக இருக்குங்க. தொக்கு வெரைட்டிக்கெலாம் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை இதில் சேர்த்து வறுக்க போகிறோங்க. நல்லா ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்தோடனே நம்ம அதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. ஒரு பத்து பல் பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து நல்லெண்ணெயில் வறுத்துக்கலாம். பூண்டை நீங்கள் நல்லெண்ணெயில் வறுத்து சேர்க்கும்போது இந்த தொக்கோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்தோடனே நம்ம அதையும் எடுத்து ஆற வச்சிடலாங்க. இப்போது வறுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளுமே நல்லா ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சுங்க. முதல்ல நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலா ஐட்டத்தை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணியாச்சு. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஆறவும் சேர்த்துக்கோங்க.
இந்த கருவேப்பிலையோடையே நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கருவேப்பிலை நல்லா அரைபடும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஏற்கனவே இருக்கிற எண்ணெயோட இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது தாங்க தொக்கோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை விழுதை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா சிம்லேயே வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தொக்கு பதம் ரெடியாகி வந்துருங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு வச்சிடலாம். மூடியை போட்டு நல்லா கொதி வர்ற அளவுக்கு அடுப்பை கொஞ்சம் ஏற்றி விட்டுக்கலாங்க. கொதி வந்ததுக்கப்புறமா திரும்ப ஒருக்கா மூடியை போட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜ் வர்ற வரையும் நம்ம இப்போ இப்படியே வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி thokku நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நம்ம பனவெல்லம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ தொக்கை நம்ம ஆற வச்சு ஒரு பாட்டிலில் சர்வ் பண்ணி வச்சிடலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜிலே வச்சு ஒன் மந்த் வரையும் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் சேர்த்துருக்கிற மசாலா வாசம் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுங்க. இதை நீங்கள் சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை அப்படின்னு எல்லா டிஃபனுக்குமே இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே நம்ம வெயிட் லாஸ் ரெசிபிஸ் வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஏழு நாளைக்குரிய வெயிட் லாஸ் டின்னர் ரெசிபியை நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.